எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இமை பொழுது அவர் என்னை கைவிட்ட போதிலும் உருக்கமான இரக்கங்களினாலே அவர் என்னை சேர்த்துக் கொள்ளுகிறார் என்றபடி, எனக்கு அருமையானவர்களே, சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில வருகிற துன்பங்கள் துயரங்கள் பலதாய் இருந்தாலும் தேவன் பாராட்டுகிற கிருபைகள் இரக்கங்கள் அதைவிட மேலாகவே இருக்கிறது. சில நேரம் நாம் கடந்து போகிற பாதைகள் கடினமானதாக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை ஒரு நாள் நாம் மறந்துவிடக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையில தேவன் அவர்களை சில நியாய தீர்ப்புகளுக்கு ஒப்பு கொடுக்கிறது உண்டுதான், சில சிறையிருப்புகளுக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறது உண்டுதான். ஆனாலும் தேவன் அவர்களோடு அவருடைய உடன்படிக்கையை உடைத்து விடவில்லை. தேவனுடைய கிருபையை அவர்களை விட்டு முற்றிலும் எடுத்து விடவில்லை. அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போகிற பாபிலோன் தேசத்திலும் தேவ கிருபை அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டதாகவே நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவேதான் ஆண்டவர் அந்த ஜனங்களுடைய பாவத்தின் நிமித்தம் இஸ்ரவேல் மக்களை பாபிலோன் தேசத்துக்கு நியாய தீர்ப்பிற்காக ஒப்பு கொடுத்த போதிலும் தேவன் அந்த தேசத்திலும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வாசித்து பார்க்கலாம். எரேமியாவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, உங்களை ரட்சிக்கும்படிக்கும் உங்களை அவன் கைக்கு தப்புவிக்கும்படிக்கும் நான் உங்களோடு கூட இருந்து என்று சொல்கிறார். அந்த தேசத்திலே நீங்கள் போயிருந்தாலும் அவர்களுடைய கைகளுக்கு உங்களை பாதுகாக்கும்படி, அவர்களுடைய பொல்லாப்புகளுக்கு தேவன் ஆகியிருக்கிற நான் உங்களை தப்புவிக்கும்படிக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். உங்களை ரட்சிக்கும்படிக்கும் உங்களை தப்புவிக்கும்படிக்கும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், என கருமையானவர்களே, இன்றைக்கும் தேவன் உங்களை ரட்சிக்க உங்களை தப்புவிக்க தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை சூழ எத்தனை பகமைகள் இருந்தாலும், எத்தனை விரோதங்கள் இருந்தாலும், எத்தனை நெருக்கங்கள் இருந்தாலும், எத்தனை பாடுகள் இருந்தாலும் அவைகளை கண்டு கலங்க வேண்டாம். சில வழியில சத்துருக்களை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களை ரட்சிக்கும்படிக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விடுதலை ஆக்கும்படி தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் அக்கினியின் நடுவிலே போடப்பட்டாலும் உங்களை விடுதலை ஆக்கிற தேவன், நீங்கள் தண்ணீர்களை கடந்து போகிற போதிலும் உங்களை விடுதலை ஆக்கிற தேவன், சோதனைகளை ஜெயிக்க தேவன் உங்களுக்கு கிருபை அளிப்பார். உங்களை தேவன் தப்புவிப்பார். ஆம், என கருமையானவர்களே, எல்லா தீங்குகளுக்கும் தப்புவிக்கிறவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில தீமைகள் சூழ்ந்து கொள்ளுகிறதா?
சத்துருக்கள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் இந்த உலகத்தில் நடக்கிற சம்பவங்கள், உங்களை சுற்றிலும் நடக்கிற காரியங்களை பார்த்து அதரியம் அடைந்திருக்கிறீர்களா? உங்களை காக்கும்படிக்கும், உங்களை தேவன் ரட்சிக்கும்படிக்கு, உங்களை தேவன் விடுதலை ஆக்கும்படி உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தேவன் உங்களோடு கூட இருக்கும் போது நீங்கள் எதை கண்டும் பயப்பட வேண்டியதில்லை. கண்களை மூடுவோமா? ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ரட்சிக்கும்படி, அவர்களை காப்பாற்றி விடுதலை ஆக்கும்படி, அவர்களை தப்புவிக்கும்படி நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உலகத்திலே எல்லா தீங்குக்கும், சூழ இருக்கிற எல்லா பகமைகளுக்கும், விரோதங்களுக்கும் உம்முடைய பிள்ளைகளை தேவன் தப்புவிக்கும்படி, தேவன் காப்பாற்றும்படிக்கு ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டு ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்கள், உங்களை ரட்சிக்கும்படியும் உங்களை தப்புவிக்கும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென், ஆமென்.